ஓம் ஸ்ரௌதஸ்மார்த்தாதிகம் கர்மணிகிலம் யனசூத்ரிதம் தஸ்மை சமஸ்தவேதார்த்தவிதே விகனசே நமஹ. ஸ்ரீ விகனச மகாகுரவே நமஹ. ஸ்ரீ அனிமாமலர்மங்கா சமேத நீர்வண்ண பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ரங்கநாயகா சமேத ஸ்ரீ ரங்கநாத பரபிரம்மணே நமஹ. இன்றைய தினம் thiruneermalai neervanna perumal பிரம்மோற்சவமானது இன்றைய தினம் துவஜாரோகணம் என்ற நிகழ்ச்சியுடன் kodiyetrathudan இன்றைய தினம் தொடங்கியுள்ளது. பெருமாளுக்கு ஸ்தல பெருமாள் நீர்வண்ண பெருமாளுக்கு பங்குனி மாதம் ஸ்ரவண நட்சத்திரத்தில், அதாவது திருவோண நட்சத்திரத்தில் சுவாமிக்கு பிரம்மோற்சவமானது நடைபெறுகிறது. 10 நாட்கள் விமர்சையாக நடக்கும் இந்த brahmotsavam முதல் நிகழ்ச்சியான இன்று துவஜாரோகணம் kodiyetram நடைபெற்றது. பெருமாளுக்கு 10 நாள் brahmotsavam. முதல் நாள் பிரம்மோற்சவத்துல பெருமாள் துவஜாரோகணம் கண்டுள்ளார். இப்போ பெருமாள் கேடயம் தோளுக்கினியான்னு சொல்லி பெருமாள் கேடயத்துல எழுந்தருளியிருக்கார். இப்பொழுது துவஜாரோகணம் முடிந்து நவசந்தி நடைபெறும். இந்த நவசந்தி முடிஞ்சவுடன் நாளைக்கு தினம் பெருமாள் இன்றைக்கு சாயங்காலம் பெருமாளுக்கு ரக்ஷாபந்தன நிகழ்ச்சி. நாளைய தினம் பெருமாள் சிம்ம வாகனம். நாளைக்கு சாயங்காலம் பெருமாள் அம்ச வாகனத்துல சேவை சாதிப்பார். இது ரெண்டாவது நாள். மூணாவது நாள் பெருமாள் ஹனுமந்த வாகன சேவையும், நான்காம் நாள் சேஷ வாகனமும், ஐந்தாம் நாள் இரவு, அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் விசேஷமான வாகனம் கருட வாகனமானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து யானை வாகனம், ஆறாம் திருநாள் யானை வாகனம், ஏழாம் திருநாள் திருத்தேர் உற்சவமானது நடைபெறுகிறது. எட்டாம் நாள் குதிரை வாகனமானது வேடுபரி உற்சவம் ரொம்ப விமர்சையாக நடக்கும் அந்த ஸ்தலத்துல. அதனைத் தொடர்ந்து பெருமாளுக்கு துவஜா அவரோகணம் ஸ்ரவணம், ஒன்பதாவது நாள் பெருமாளுக்கு ஸ்ரவண நட்சத்திரம் அன்று துவஜ அவரோகணமானது நடைபெறும். இந்த 10 நாட்கள் விமர்சையாக நடைபெறும். 10வது நாள் புஷ்பயாகம் என்று சொல்லி பெருமாளுக்கு பிராயச்சித்தமாக பெருமாள் அந்த புஷ்பயாக உற்சவம் கண்டு கொள்றார். விமர்சையாக நடைபெறும் அந்த பிரம்மோற்சவத்துல பக்தர்கள் எல்லாரும் கலந்துக்கணும். அனிமாமலர் மங்கை தாயார் நீர்வண்ண பெருமாளுடைய அனுகிரகமும், ரங்கநாயகா சமேத ranganathaperumal அனுகிரகமும், எல்லா பக்தர்களும் இந்த பிரம்மோற்சவத்துல வந்து பெருமாளை சேவிச்சு பெருமாளுடைய அனுகிரகத்தை பெறணும்னு கேள்விப்படுறேன்.
हिरण्यगर्भगर्भस्थं हेमबीजं वासोऽनन्तपुण्यफलमदशान्तिं प्रयच्छामि। ध्वज आरोहण दशदानं करिष्ये।
आरोहणकाले दशदानानि करिष्ये।
गोदरहिरण्याय वासोदानि गुलाय रौप्यं लवणमित्यादशदाना प्रकीर्तिताः।
श्री वैष्णवेभ्य तुभ्य।
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோமணி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஆஸ்திக பக்தர்களே, neervanna perumal brahmotsavam இன்றைய தினம் மிகச்சிறப்பாக kodiyetram துவங்கியுள்ளது. அனுதினமும் 10 நாட்களுக்கும் காலையும் மாலையும் பெருமாள் வீதி உலா வந்து நம்முடைய லோகத்தையே ரட்சிக்க உள்ளார். ஆகையினாலே பக்தர்கள் பெருந்திரளாக ஆலயத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஆலயத்திலே நித்தியோத்சவம், பக்ஷோத்சவம், மாசோத்சவம், brahmotsavam, பவித்ரோத்சவம் என்று அநேக உற்சவங்கள் இருக்கிறது. இதில் முக்கியமான ஒவ்வொரு ஆலயத்துக்கும் முக்கியமான உற்சவம் நவதின துவஜாரோகணம் என்று சொல்லப்படும் 9 நாட்களும் பெருமாளுக்கு விசேடமாக kodiyetram துவங்கி அனுதினமும் 2 வேளையும் பெருமாளுக்கு உண்டான யாகங்கள்லாம் செய்து ஒவ்வொரு வாகனத்திற்கும் ஒவ்வொரு மந்திரங்களை சொல்லி உள்ளே ஹோமம் செய்யப்படுகிறது. நம் பக்தர்கள் அனைவருக்கும் பெருமாள் உற்சவர் வீதி உலா வருவது நமக்கு கண் கூட நாம் சேவிக்கிறோம். அதே சமயத்திலே யாகசாலையிலே அனுதினமும் விசேடமான மந்திரங்களை சொல்லி நித்தியமே பாரமாத்மிகம் சர்வதயத்தம் ஹோமங்கள்லாம் செய்து ஒவ்வொரு வாகனத்திற்கும் உண்டான ஒவ்வொரு ரிக்கு மந்திரங்கள் உள்ளது. அந்த மந்திரங்களெல்லாம் சொல்லி அனுதினமும் அந்த ஹோமத்தை செய்வித்து அந்த 18 காலமும் செய்த ஹோமத்தினுடைய சக்தியை முழுவதும் பெருமாளுக்கு மூலவருக்கு அந்த பெருமாளுக்கு சக்தியை மாற்றுதல் சொல்வார்கள். அதாவது சம்பிரோக்ஷம்னு சொல்வார். அந்த அளவிலே பெருமாளுக்கு ஒவ்வொரு விதமான ஹோமங்களையும் செய்து அந்த கடைசி நாள் கொடியிறக்கத்தன்று ஆலய பிரதட்சணமாக கலசம் சுற்றி வந்து அந்த ஹோமங்கள் செய்த சக்தியை மூலவருக்கு மாற்றுதல். அதாவது ஒரு ஆலயத்திலே தெரிந்தும் தெரியாமல் ஏதாவது தவறுகள் நடக்கலாம். அதற்கு பிராயச்சித்தமாக இந்த உற்சவம் முக்கியமாக செய்யப்படுகிறது. ஆகையினால்தான் brahmotsavam பிரம்மாவால் நடத்தப்பட்ட உற்சவம். ஆகையினால் இந்த பிரம்மோற்சவத்தை அனுதினமும் நாம் வந்து சேவித்து சுவாமியை நாம் அனுகிரகம் பரிபூர்ணமாக பெறலாம். அதாவது ஒரு ஆலயத்திலே பிரம்மோற்சவத்தின் மூலமாக துவயஸ்தம்பத்திலே பெருமாளை கருட பகவானை ஆவாகனம் செய்து அவரையும் பூஜித்து இந்த கிராமத்தை சுற்றியுள்ள அஷ்டதிக்பாலர்களுக்கு உண்டான பலிகளையெல்லாம் சமர்ப்பித்து அதே மாதிரி யாகசாலை ஹோமம் செய்வித்து பெருமாள் உற்சவம் செய்வித்து இந்த மாதிரி அர்ச்சகரிடம் விசேடமான மந்திரங்களை சொல்லி அவரையும் இந்த பெருமாள் மூலியமாக நாம் அந்த 5 சக்தியும் பெறுகிறோம். எப்படி ஆகாசம், பூமி, நீர், நிலம், வாயு என்று பஞ்சபூதம் உள்ளதோ அந்த மாதிரி 5 விதத்திலும் பெருமாளை பூஜை செய்து முழு சக்தியும் பெருமாளுக்கு அளிக்கிறோம். அந்த பெருமாளுடைய சாநித்தியம் நமக்கு பரிபூர்ணமாக திரும்ப கிடைக்கிறது. ஆகையினால்தான் ஆலயத்திலே ஒவ்வொரு காலத்திலும் நடக்க வேண்டிய உற்சவங்கள் நடப்பதாலே இந்த நாடே செழிப்பாக இருக்கும். ஆகையினால்தான் அனைத்து கோயிலும் இந்த உற்சவங்கள் ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு சங்கல்பம் என்ன செய்யப்படுகிறது என்றால், ராஜா, ராஷ்டிர, கிராம, எஜமான, ஆச்சாரிய, அர்ச்சக, பிராச்சக, ஆகதானாம், பக்தஜனானாம், உபயகர்த்திருணாம். அதாவது ஒரு ஆலயத்திலே இந்த நாடு நன்றா இருக்கணும், நாட்டில் நிர்வாகம் பண்ணுற தலைவர்கள் நன்னா இருக்கணும், அதுக்கப்புறம் இந்த கிராமம் நன்னா இருக்கணும், என்னுடைய குரு நன்னா இருக்கணும், நான் நன்னா இருக்கணும், என்னோட குழந்தை எனக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்குவா அத்தனை பேரும் கோயிலில் உழவார பணிகள் செய்யக்கூடிய பக்தர்கள் அனைவரும், அதே மாதிரி ஆலயத்துக்கு போகணும்னு நினைக்கிறவா ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலை காரணமாக போக முடியாமல் இருக்குவா அத்தனை பேரும் சேமமாக இருக்கணும். தூபதே சதுஷ்பதேன்னு சொல்லி 2 கால் நடக்கிற ஜீவன்களும் 4 கால் நடக்கிற ஜீவன்கள் எல்லாமே நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆலயத்தில் பிரதட்சணம் பண்ணுறது, பிரார்த்தனை பண்ணுறது. ஆகையினாலே ஒவ்வொரு ஆலயத்திலும் brahmotsavam சிறப்பாக நடைபெற்று இந்த நாடு செழிப்படைய அனைவரும் பிரார்த்தனை செய்திருக்கிறோம். லக்ஷ்மி வல்லப சங்கல்பலபாய மகாத்மனே ஸ்ரீமத் விக்ரசே பூயாக நித்யஸ்ரீ நித்யமங்களம்.